Hello friends, welcome to Kodak cooking. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நல்லா சுட சுட தள தளன்னு இருக்க சாம்பார் சாதம், பிசிபெலாபாத் ரெண்டுமே சொல்லாங்க, ரெண்டுமே இதுக்கு பொருத்தமாக இருக்கும். இந்த பிசிபெலாபாத் ரொம்ப ஃபேமஸாக இருக்கிறது கர்நாடகாலங்க. நல்ல காரசாரமாக இருக்கக்கூடிய இந்த பிசிபெலாபாத் அங்கே ரொம்ப ஃபேமஸ். அதுக்கு முன்னாடி மைசூர் பேலஸில் இது ரொம்ப ரொம்ப ஃபேமஸான டிஷ்ஷுங்க. அதுக்கப்புறம் தான் கர்நாடகாவில் வந்து இன்னும் ஃபேமஸாக இருக்க இந்த பிசிபெலாபாத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். பாருங்கள், எவ்வளோ சுட சுட நம்ம சாப்பிட்டோன்னா சாப்பிட்டுட்டே இருக்கலாம் போல் இருக்கும். இது எப்போ எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை அழுத்திக்கோங்க. அப்போ தான் நான் போடுற போஸ்ட் உங்களுக்கு வந்து சேரும். பாருங்கள், இந்த உலக்கு இரநூறு கிராம் உலக்குங்க. இந்த உலக்கில் நான் ஒரு உலக்கு அரிசி எடுத்திருக்கேன். நார்மல் சாப்பாட்டு அரிசி நான் எடுத்திருக்கேங்க. நீங்கள் எந்த அரிசி வேணாலும் எடுத்துக்கலாம். நார்மல் சாப்பாட்டு அரிசி, ரேஷன் அரிசி, எந்த அரிசியாக இருந்தாலும், பச்சரிசி, எந்த அரிசியாக இருந்தாலும் அதில் நீங்கள் பண்ணலாம். எந்த உலக்கில் அரிசி அளக்குறீங்களோ அதே உலக்கில் துவரம் பருப்பு அரை உலக்கு அளந்துக்கோங்க. டம்ளரில் அளந்தாலும் பரவாயில்ல. எதில் அரிசி அளக்குறீங்களோ அதே டம்ளரில் அரை உலக்கு துவரம் பருப்பு சேர்த்துக்கோங்க. இது ரெண்டத்தையும் நல்லா கழுவிக்கலாம். நல்லா அலசி கழுவிக்கோங்க. கழுநீர் பிடிச்சதுக்கப்புறம் நம்ம குக்கரில் இதை சேர்த்துக்கலாம். பாருங்கள், நல்லா கழுநீர் பிடிச்சாச்சு அரிசியை. அதே மாதிரி பருப்பையும் நல்லா அலசிட்டு அதையும் நல்லா கழுநீர் பிடிச்சிட்டு நீங்கள் வச்சிடலாம். இதுக்கு எவ்வளோ தண்ணி ஊற்றுறது அப்படின்னு இருக்கு இல்லைங்களா? இப்போ ஒரு கப்புக்கு அரை கப்பு துவரம் பருப்பு நம்ம சேர்த்துருக்கோம். இதுக்கு அதே கப்பில் அஞ்சு டம்ளர் தண்ணி, அஞ்சு உலக்கு தண்ணி நம்ம சேர்த்துக்க போகிறோம். நான் எப்போவுமே ரெண்டு உலக்கு வச்சுருப்பேங்க. ஒன்று ட்ரைக்கும் ஒன்று வெட்டுக்கும் வச்சுருப்பேன். நம்ம அரிசியில் போடுறதுக்கு ட்ரையான ஒரு உலக்கு வச்சுருப்பேன். அதே மாதிரி தண்ணி ஊற்றுறதுக்கு ஒரு உலக்கு வச்சுருப்பேன். அதனால இப்போ அஞ்சு உலக்கு நம்ம ஊற்றிக்கிட்டோம். இது கூட அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அதையும் லைட்டாக கலந்து விட்டுட்டு இப்போ லிட்டை க்ளோஸ் பண்ணிவிட்டு நம்ம ரெண்டு விசில் வைக்க போகிறோம். ரெண்டு விசில் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நீங்கள் எடுத்துருங்க. பருப்பு நல்லா வெந்துடும், அரிசியும் நல்லா வெந்துடும். இப்போது புளியை ஊற வச்சுக்கலாம். பெரிய நெல்லிக்காய் சைஸ் புளி போதுங்க, அதிகமாக வேண்டாம். இந்த சைஸ் புளியை மட்டும் நீங்கள் வார்ம் வாட்டரில் போட்டு ஊற வச்சுருங்க. இந்த பிசிபெலாபாத்துக்கு முக்கியமான மசாலா அரைக்க போகிறோங்க. ஒரு ஸ்பூன் உளுந்து எடுத்துக்கிட்டோம். கடலைப்பருப்பு, பச்சை கடலைப்பருப்பு ஒரு ஸ்பூன் எடுத்துட்டோம். மல்லி ஒன்றரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். எல்லாமே இதே ஸ்பூனில் தான் நான் மெஷர் பண்ணுறேன். ஒன்றரை ஸ்பூன் சேர்த்துட்டு மிளகு கால் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. ஜீரகம் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. வெந்தயம் சும்மா ஒரு பிஞ்ச் வந்து போதும். பட்டை ஒரு சின்ன துண்டு போதும். ரெண்டு கிராம்பு சேர்த்துக்கலாம். வெள்ளை எள்ளு அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். வெள்ளை எள்ளை ஸ்கிப் பண்ணாமல் சேர்த்துக்கோங்க. அது ரொம்ப ரொம்ப டேஸ்ட் நல்லா என்ஹான்ஸ் பண்ணி உங்களுக்கு கொடுக்கும். இப்போது ஆறு மிளகா எடுத்திருக்கேன். இந்த அஞ்சுலேருந்து ஆறு மிளகா நீங்கள் இதுக்கு சேர்த்துக்கலாம், உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி.
இது எல்லாத்தையுமே நல்லா ட்ரை ரோஸ்ட் நம்ம பண்ண போகிறோம். எண்ணெய் ஊற்றாமல் ட்ரை ரோஸ்ட் தான் நம்ம பண்ண போகிறோம். இது நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நீங்கள் வறுத்து எடுத்துக்கோங்க. லைட்டாக வாசனை வரும். அந்த சமயத்தில் மூணு டேபிள் ஸ்பூன் தேங்காய் சேர்த்துக்கலாங்க. ரொம்ப இளம் தேங்காவாக வேண்டாம், கிட்டத்தட்ட கொஞ்சம் முத்துன தேங்காய் இருக்கும் இல்லைங்களா, அதை வந்து நல்லா துருவி எடுத்துட்டு மூணு டேபிள் ஸ்பூன் நீங்கள் சேர்த்துக்கோங்க. லோ ஃப்ளேம்லேயே இந்த தேங்காவையும் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. தேங்காவும் நல்லா வறுப்பட்டு வரணும். ரொம்ப இளம் தேங்காவாக நீங்கள் சேர்த்துக்காதீங்க. கொஞ்சம் கொப்பரை தேங்காய்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது மாதிரி தேங்காவாக நல்லா துருவி எடுத்துகிட்டு நீங்கள் இதில் போட்டு வணக்கிடுங்க. இப்போ நல்லா ஆறிடுச்சு. இதை நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். நல்லா பவுடராக நீங்கள் அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், கொர கொரப்பாகவும் இருக்கும், அதே மாதிரி நல்லா நைஸாகவும் இருக்கும். இதுக்கு தேவையான வெங்காயம், ஒரே ஒரு தக்காளி, ரெண்டு காய் நீங்கள் சேர்த்துக்கலாம். நீங்கள் எந்த காய் வேணாலும் சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி உருளைக்கிழங்கு, ஒரே ஒரு உருளைக்கிழங்கு, சின்ன சைஸ் உருளைக்கிழங்கு, ஒரே ஒரு முருங்கைக்காய் மட்டும்தான் நான் சேர்த்துருக்கேன். நம்ம அரிசிக்கு தகுந்த மாதிரி சேர்த்துருக்கேன். ஒரு தக்காளி போதுங்க. இதுக்கு தகுந்த மாதிரி சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம் எது வேணாலும் நம்ம சேர்த்துக்கலாம். பட் சின்ன வெங்காயம் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரெடிஷ்னலாக செய்கிறதுனா சின்ன வெங்காயம் நீங்கள் சேர்த்தா தான் நல்லாயிருக்கும். இதுக்கு ஒரு பேன் எடுத்துகிட்டு நான் கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கேன். நீங்கள் எந்த எண்ணெய் வேணாலும் சேர்த்துக்கலாம். தேங்காய் எண்ணெய் சேர்த்துட்டு கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு சேர்த்ததுக்கப்புறம் கடுகு நல்லா பொரிஞ்சு வர சமயத்தில் நீங்கள் பெருங்காயம் லைட்டாக தூவி விட்டுக்கோங்க. பின்ன ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையாக இது கூட நம்ம சேர்த்துக்கலாம். ரெண்டு கைப்பிடி சின்ன வெங்காயம் வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது நல்லா லைட்டாக வணக்கி கொடுங்க. பாருங்கள், வெங்காயம் நல்லா வணங்கிடுச்சு. இதுக்கப்புறம் நம்ம வெட்டி வச்ச ஒரே ஒரு தக்காளியை இது கூட சேர்த்துக்கலாம். இது கூட சேர்த்துக்கிட்டு இதையும் லைட்டாக வணக்கி கொடுங்க. ஒன்றரை டம்ளர் அரிசி பருப்புக்கு தேவையான ஒரே ஒரு தக்காளி, நெல்லிக்காய் சைஸ் புளி போதுங்க. இப்போது தக்காளியும் நல்லா வணங்கிருச்சு. இப்போ நம்ம தேவையான காய்கறிகள் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு இஷ்டப்பட்ட காய்கறிகள் சேர்த்துக்கலாம். பட் கேரட், பீட்ரூட் இதெல்லாம் மட்டும் நீங்கள் சேர்த்துக்கக்கூடாது. ஏன்னா அதோட கலரும் அதோட டேஸ்ட்டும் அப்படியே மாறிடுங்க. நீங்கள் வெள்ளை பூசணி கூட நீங்கள் இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துக்கிட்டிங்கன்னா அந்த காய்கறிகள் நல்லா பச்சை பசேன்னு இருக்கும். அதையும் நீங்கள் நல்லா சேர்த்துட்டு அப்படியே நல்லா வணக்கி கொடுங்க. இப்போது இதுக்கு தேவையான அரை உப்பு, இந்த காய்க்கு தேவையான அரை உப்பு மட்டும் நான் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த பவுடரை அரைச்சி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அந்த பவுடரை அப்படியே நீங்கள் எல்லாத்தையும் சேர்த்துக்கோங்க. ஏன்னா இந்த ஒன்றரை டம்ளர் அரிசி பருப்புக்கு தேவையான மசாலா தான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன். இப்போ நீங்கள் அதிகமாக பண்ணுற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா இந்த மசாலாவே அப்படியே டபுள் பண்ணி எடுத்துக்கலாம். நீங்கள் இதே மாதிரி செஞ்சு நீங்கள் ஃப்ரிட்ஜ்லேயோ வெளியிலையோ கூட நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். கண்ணாடி பாத்திரத்தில் போட்டு நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இப்போது தண்ணி சேர்த்துக்கலாம். இதே உலக்கில் நாலு உலக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். எந்த உலக்கு நீங்கள் அரிசி எடுத்தீங்களோ அதே உலக்கில் நீங்கள் நாலு கப் தண்ணி நீங்கள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அதையும் நல்லா கலந்து கொடுங்க. இப்போது இது எட்டுலேருந்து பத்து நிமிஷம் மூடி வச்சுட்டு மீடியம் ஃப்ளேமில் இதை வேக விடுங்க. இது வெந்ததுக்கப்புறம் நல்லா கொதிச்சு வரும். அப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், நல்லா காய்கறிகள் எல்லாமே நல்லா தண்ணி சுண்டி வெந்துருச்சு. இந்த சமயத்தில் நம்ம நெல்லிக்காய் சைஸ் புளியை ஊற வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதையும் இது கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அதையும் நல்லா கலந்து கொடுங்க. காய் நல்லா நம்மளுக்கு வெந்துருச்சு. இப்போது ஒரு நிமிஷம் மட்டும் மூடி வைக்கலாங்க. புளியோட பச்சை வாசனை போயிடும். இப்போ நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இந்த சமயத்தில் நம்ம அரிசி பருப்பு வேக வச்சோம் இல்லைங்களா, அதையும் எடுத்து பார்த்துடலாம். பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அரிசி பருப்பு நம்ம ஊற்றின தண்ணி எல்லாமே அப்சர்வ் ஆகி நல்லா வெந்துருச்சு. இதையும் இப்போ இந்த கலவை கூட நம்ம சேர்த்துக்க போகிறோம். நல்லா நம்ம மசாலா போட்டிருந்தது எல்லாமே காய்கறிகள் எல்லாம் வெந்துருச்சு. வெந்ததுக்கப்புறம் இந்த அரிசி பருப்பையும் இது கூட சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுங்க. பார்த்தா உங்களுக்கு டைல்யூட் ஆன மாதிரி இருக்கும், தண்ணி அதிகமாக இருக்கிற மாதிரி உங்களுக்கு தெரியும். ஆனால் எல்லாமே அப்சர்வ் ஆகி நம்ம சாப்பிட்ற கன்சிஸ்டன்சியில் வந்துருங்க. இதை கலந்து கொடுக்கும்போது மீடியம் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு கலந்து கொடுங்க. அப்போ தான் உங்களுக்கு அந்த சூடோடு சேர்ந்து அதுவும் கலந்து வரும். ஃப்ரெஷ்ஷாக கருவேப்பிலையை நல்லா உருவி இது கூட சேர்த்துக்கோங்க. கொத்தமல்லி இருந்தாலும் அதையும் நல்லா கட் பண்ணிவிட்டு கழுவிட்டு நீங்கள் சேர்த்துக்கோங்க. இதுக்குரிய உப்பை இப்போ தான் நம்ம சேர்க்க போகிறோம். நம்ம காய்கறிகள் வேகும்போது கொஞ்சம் உப்பு சேர்த்தோம் இல்லைங்களா, இப்போ மீதி உப்பை சேர்த்துட்டு நல்ல பசு நெய் ஒரு ஸ்பூன்லேருந்து ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுங்க. ஆஹா, எப்படி இருக்குது பாருங்கள். நம்ம கோயிலுக்கெல்லாம் போகும்போது சாம்பார் சாதம், தக்காளி சாதம் எல்லாமே செய்வாங்க. அப்போது அந்த சுட சுட நம்ம பிளேட்டில் வாங்கும்போது கொஞ்சம் நேரம் நம்ம சாப்பிடும்போதே அது நல்லா பதமாக ரெடி ஆகிடும். நீங்கள் சாப்பிட்றப்போ அவ்வளோ நல்லா நெய் மணக்க சூப்பராக இருக்கும். இந்த பிசிபெலாபாத் வந்து கர்நாடகாவில் ரொம்ப ரொம்ப ஃபேமஸான டிஷ் இது. இதில் இன்னும் கூட காரம் ஜாஸ்தியாக போட்டு அங்கே செய்வாங்க. நாம் சாப்பிட்ற அளவுக்கு காரத்தோடு இன்றைக்கி நம்ம செஞ்சுருக்கோம். இந்த பிசிபெலாபாத்துக்கு ஏற்ற சைட் டிஷ் அப்படின்னு சொல்லணுன்னா வடகம், இந்த ஆம்லேட்டும் தாங்க. வடகம் நான்வெஜ் சாப்பிடாதவங்க சாப்பிட்லாம், ஆம்லேட் நான்வெஜ் சாப்பிட்றவங்க சாப்பிட்லாம். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இன்றைக்கி நல்லா ஆம்லேட்டை போட்டுட்டு நான் இது கூட வச்சு உங்களுக்கு சாப்பிட்டு காமிக்க போகிறேன். பாருங்கள், அட்டகாசமாக தயாராகிடுச்சு. பாருங்கள், நம்ம பவுலில் அதை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணும்போது இருக்க கன்சிஸ்டன்சிக்கும் இப்போ நான் எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள், இந்த கன்சிஸ்டன்சிக்கும் நல்லா தண்ணி வந்து உறிஞ்சிட்டு சாப்பாடு நம்ம சாப்பிட்ற அளவுக்கு நல்லா பக்குவமாக தயாராகிடுச்சுங்க. இதை நல்லா சுட சுட அப்போவே சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும். இதை வச்சுருந்துட்டு நீங்கள் லைட்டாக சூடு பண்ணிவிட்டு சாப்பிட்டாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த பிசிபெலாபாத்துக்கு சீக்ரெட் மசாலா மட்டும் நீங்கள் ரெடி பண்ணி ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சாலும் இல்லை வெளியில் வச்சாலும் அது கெட்டே போகாது. எண்ணெய் ஊற்றாமல் நீங்கள் அதை ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு நீங்கள் அதை ரெடி பண்ணி வச்சு உள்ளே வச்சுருங்க.
நீங்கள் எப்போ செய்ய போகிறீங்களோ அப்போ அரிசி பருப்பை ரெடி பண்ணிவிட்டு காய்கறிகளை வேக வச்சுட்டு நீங்கள் அந்த பவுடரை செஞ்சுட்டு நீங்கள் ஈஸியாக செஞ்சிடலாம். ஒர்க்கிங் உமனுக்கு இல்லை பேச்சுலராக இருந்தாலும் சரி, இல்லை சமையல் கற்றுக்கிறவங்களா இருந்தாலும் சரி, இது ரொம்ப ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். பாருங்கள், இப்போது நான் ஆம்லேட்டோட டேஸ்ட் பண்ண போகிறேன். செம்மையாக இருக்குங்க, சூப்பராக இருக்குது. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சதுன்னா கண்டிப்பாக நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ப்ளீஸ். பெல் பட்டனை அழுத்திக்கோங்க, அப்போ தான் நான் போடுற போஸ்ட் உங்களுக்கு வந்து சேரும். Thank you for வாட்சிங்.